தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. படிப்பறிவு திறன் SAT. அறிவியல் எட்டாம் வகுப்பு. 17. தாவர உலகம். இப்பாடப்பகுதியின் முக்கிய பாடக் கருத்துகளை இக்காணொளியில் காண்போமா? தாவர உலகம் பூக்கும் தாவரங்கள், பூவா தாவரங்கள் என இரு வகைப்படுகின்றன. பூக்கும் தாவரங்கள் ஆஞ்சியோஸ்பெர்ம், ஜிம்னோஸ்பெர்ம் என இரு வகைப்படுகின்றன. ஆஞ்சியோஸ்பெர்ம் ஒரு வித்திலை தாவரங்கள், இரு வித்திலை தாவரங்கள் என இரு வகைப்படுத்தப்படுகின்றன. பூவா தாவரங்கள் தாலோபைட்டா, பிரையோபைட்டா, டெரிட்டோபைட்டா என மூவகைப்படும். வகைப்பாட்டியல் எனும் சொல்லை உருவாக்கியவர் அகஸ்டின் பைரமிஸ் டி கேண்டோல். செயற்கை வகைப்பாட்டு முறையை தந்தவர் கரோலஸ் லின்னேயஸ். ஸ்பீசிஸ் பிளான்டாரம் நூலில் இவ்வகைப்பாட்டை விளக்கியுள்ளார். இயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியோர் பெந்தம் மற்றும் ஹூக்கர். ஜெனிரா பிளாட்பாரம் நூலில் இவ்வகைப்பாட்டு முறையை விளக்கியுள்ளனர். ஹெர்பேரிய நிலையங்களில் இம்முறை பயன்படுகிறது. தாவரங்களுக்கு இருசொற் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் காஸ்பர்டு பாஹின். இருசொல் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர் கரோலஸ் லின்னேயஸ். இவரே வகைப்பாட்டியலின் தந்தை எனப்படுகிறார். இந்தியாவின் மிகப்பெரிய ஹெர்பேரியம் கல்கத்தாவில் உள்ளது. உலகின் மிகப்பெரிய ஹெர்பேரியம் பாரிஸில் உள்ளது. பாசிகளும் பூஞ்சைகளும் தாலோபைட்டா வகையைச் சேர்ந்தவை. பாசிகள் பற்றிய அறிவியல் துறை ஆல்காலஜி அல்லது பைக்காலஜி. நீரில் மிதக்கும் பாசிகள் பைட்டோ பிளாங்டன்கள் எனப்படும். நகரக்கூடிய ஒரு செல் பாசி கிளாமிடோமோனஸ். ஸ்பைரோகைரா பல செல் பாசிக்கு உதாரணமாகும். நிறமிகளின் அடிப்படையில் பிரிட்ஜ் பாசிகளை வகைப்பாடு செய்துள்ளார். அல்வா, ஸ்பைருலினா, குளோரெல்லா போன்ற பாசிகள் உணவாக உட்கொள்ளப்படுகின்றன. நாஸ்டாக், அனபீனா போன்ற நீல பச்சை பாசிகள் நைட்ரஜனை நிலைப்படுத்தப்படுகின்றன. பாசிகளிலிருந்து எடுக்கப்படும் அகார் அகார் ஆய்வகங்களில் பயன்படுகிறது. குளோரெல்லா எனும் பாசி விண்வெளி பயணங்களில் பயன்படுகிறது. பூஞ்சைகள் பற்றிய அறிவியல் துறை மைக்காலஜி. பூஞ்சைகளின் உடலம் ஹைபாக்களால் ஆனது. ஹைபாக்கள் இணைந்து மைசீலியம் உருவாகிறது. பூஞ்சைகள் பல செல் யூகேரியாட் அமைப்பை கொண்டது. ஒரு செல் யூகேரியாட் பூஞ்சை ஈஸ்ட்.
பூஞ்சைகளின் செல்சுவர் கைட்டினால் ஆனது. பூஞ்சை மற்றும் பாசிகள் கூட்டுயிரி வாழ்க்கை லைக்கன்கள் எனப்படுகிறது. பூஞ்சைகளை வகைப்படுத்தியவர் மார்டின். அகாரிகஸ் என்பது உண்ணக்கூடிய காளான் ஆகும். பெனிசிலியம் நோட்டேட்டம் எனும் பூஞ்சையிலிருந்து பெனிசிலின் தயாரிக்கப்படுகிறது. ஆல்கஹால் தயாரிப்பு போன்ற நொதித்தல் செயல்பாடுகளில் ஈஸ்ட் எனும் பூஞ்சை பயன்படுகிறது. மருந்துகளின் ராணி எனப்படுவது பெனிசிலின். பெனிசிலினை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் பிளமிங். குழந்தைகளுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும் பூஞ்சை ஆஸ்பர்ஜில்லஸ். பிரையோபைட்டா தாவர உலகின் இரு வாழ்விகள் ஆகும். இவை சைலம், புளோயம் அற்ற பூவா தாவரங்கள். கேமிட்டோபைட் ஓங்குத்தன்மை உடையது. பிரையோபைட்டாவின் பாலினப் பெருக்கம் ஊகேமஸ் முறையில் நடைபெறுகிறது. ஆண் உறுப்பு ஆந்திரிடியம், பெண் உறுப்பு ஆர்க்கிகோனியம் எனப்படுகிறது. பிரையோபைட்டுகள் மண்ணரிப்பை தடுக்கின்றன. பீட் மாஸ் எனப்படுவது ஸ்பேக்னம். இது நாற்றாங்காலில் பயன்படுத்தப்படுகிறது. விக்சியா பிரையோபைட்டாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். முதன் முதலில் தோன்றிய உண்மையான நிலத் தாவரங்கள் டெரிடோபைட்டா. டெரிடோபைட்டுகள் சைலம் புளோயம் உள்ள பூவா தாவரங்கள். தாவர உடலமானது ஸ்போரோபைட். ஸ்போரோபைட் ஓங்கு தன்மை உடையது. டெரிடோபைட்டுகள் அழகு தாவரங்களாக பயன்படுகின்றன. கிளப் மாஸ் பெரணி எனப்படுவது லைகோபோடியம். குதிரைவால் பெரணி எனப்படுவது ஈக்விசிட்டம். செலாஜினெல்லா டெரிடோபைட்டாவுக்கு எடுத்துக்காட்டாகும். திறந்த விதை தாவரங்கள் ஜிம்னோஸ்பெர்ம்கள். ஜிம்னோஸ்பெர்ம்களில் நீரை கடத்துவது டிரக்கீடுகள், உணவை கடத்துவது சல்லடை செல். பைனஸ், அகாத்திஸ் போன்ற ஜிம்னோஸ்பெர்ம்கள் காகித தயாரிப்பில் பயன்படுகின்றன. எபிட்ரா தாவரத்திலிருந்து தயாரிக்கப்படும் எபிட்ரின் என்ற ஆல்கலாய்டு ஆஸ்துமாவுக்கு மருந்தாக பயன்படுகிறது. அரவ்கேரியா பிட்வில்லி அழகு தாவரமாக பயன்படுகிறது. பூக்கும் தாவரங்கள் ஆஞ்சியோஸ்பெர்ம்கள். இவை ஒரு வித்திலை தாவரங்கள், இரு வித்திலை தாவரங்கள் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. குப்பைமேனியின் அறிவியல் பெயர் அகாலிபா இண்டிகா. இதன் இலைச்சாறு உருளைப்புழுக்களை அழிக்கிறது. வில்வத்தின் அறிவியல் பெயர் ஈகில் மார்மிலோஸ். வில்வம் செரிமான குறைபாடுகளை சரி செய்கிறது. சீதபேதியை குணப்படுத்துகிறது. தூதுவளையின் அறிவியல் பெயர் சொலானம் ட்ரைலோபேட்டம். காசநோய், ஆஸ்துமா மருந்தாக தூதுவளை பயன்படுகிறது. கீழாநெல்லியின் அறிவியல் பெயர் பில்லாந்தஸ் அமாரஸ். இது மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக பயன்படுகிறது. கற்றாழையின் அறிவியல் பெயர் அலோவெரா.
இது மூல நோயை குணப்படுத்துகிறது. வயிற்று புண்ணுக்கு சிறந்த மருந்தாகவும் உள்ளது. இனி NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போமா? வயிற்று பூச்சி அகற்றியாக பயன்படுவது எது? 1. மார்சிலியா. 2. லைகோபோடியம். 3. சைலோட்டம். 4. ட்ரையாப்டெரிஸ். விடை ட்ரையாப்டெரிஸ். தாவர உலகின் மிகச் சிறிய விதை எதனுடையது? 1. குரோட்டன். 2. ஆர்கிட். 3. டெரிடோபைட். 4. பூஞ்சை. விடை ஆர்கிட். இத்துடன் NMMS தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் மேலும் சிலவற்றை காண்போமா? தாவர உலகின் இரு வாழ்விகள் எனப்படுபவை இவை. 1. டெரிடோபைட்டுகள். 2. பிரையோபைட்டுகள். 3. ஜிம்னோஸ்பெர்ம்கள். 4. ஆஞ்சியோஸ்பெர்ம்கள். விடை பிரையோபைட்டுகள். பசுமை மாறாத அழகு தாவரம் இது? 1. நீட்டம். 2. எபிட்ரா. 3. ஆரக்கேரியா. 4. பைன். விடை ஆரகேரியா. அடுத்ததாக இப்பாடப்பகுதியோடு தொடர்புடைய முக்கிய வினாக்களை காண்போமா? தாவரங்களில் உணவை கடத்தக்கூடியது எது? 1. புளோயம். 2. சைலம். 3. பாரன்கைமா. 4. திரக்கீடுகள். விடை புளோயம். வலைப்பின்னல் நரம்பமைவு கொண்ட தாவரம் இது? 1. நெல். 2. வாழை. 3. அவரை. 4. புல். விடை அவரை. இத்துடன் இப்பாடப்பகுதியோடு தொடர்புடைய மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். உயர் தாவரங்களைப் போன்ற உடலமைப்பு மற்றும் இனப்பெருக்க உறுப்புகளைக் கொண்ட பாசி இது? 1. குளோரெல்லா. 2. நாஸ்டாக். 3. அல்வா. 4. கேரா. விடை கேரா. சீனோசைட்டிக் மைசீலியம் எனப்படுவது எது? 1. குறுக்குச் சுவருடைய ஹைபா. 2. குறுக்குச் சுவரற்ற ஹைபா. 3. இரண்டும். 4. இவற்றில் எதுவுமில்லை. விடை குறுக்குச் சுவரற்ற ஹைபா. இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருக்கவும். நன்றி. வணக்கம்.